அதுக்கு ஓர் அறிவு தான் இருக்குது, அது வந்து அக்ரிணை, அதுக்கு ஒன்றுமே தெரியலன்னு நினச்சிடாதீங்க. தாவரங்களுக்கும் அறிவு உண்டு, அதுவும் அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறும். எப்படின்னா, அதற்கு உகந்த இதமான சூழல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தாவரம் என்ன பண்ணும்னா, தன்னை நல்லா வளர்த்து தன்னை பெருக்கிக்க பார்க்க தான் பெருக்கிக்க தான் பார்க்கும். அதற்கு ஒரு சங்கடம், ஒரு சிரமம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதுக்குள்ள அதுக்கு ஒரு பயம் ஏற்படுது. என்னன்னா, ஏதோ ஒரு வறட்சி ஒரு மாட்டிருக்கு, அல்லது ஏதோ ஒரு சிக்கல், நம்ம இனமே அழிய போகுது, நாம் அழிய போகிற மாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சந்ததியை பெருக்கிட்டு பெருக்கிற வேலையில முயற்சி பண்ணும். அதனால தான் இந்த சரம் உருவாகும் போது ஒரு ஆர்டிஃபிஷியலாக, ஒரு செயற்கையாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை, ஒரு ஒரு சிக்கலை அதுக்கு உருவாக்கணும், ஒரு வறட்சியை உருவாக்கணும். வறட்சியை உருவாக்கினா மட்டும்தான் நல்லா நிறைய பூக்கள் வரும். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பாக்கில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சவாலான விஷயம். எது இந்த இப்போ நான் சொல்கிற விஷயம் என்ன காரணம்னா, அதற்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கணும். அந்த சரம் விடும்போது ஒரு வறட்சியை உருவாக்கணும், சரிங்களா? ஆனால் அப்போ தான் வந்து பாலை விட்டுட்டு இருக்கும் பாக்கு, அதுக்கு தண்ணி வேணும், சரிங்களா? அந்த இடத்துல கொஞ்சம் நீங்கள் வந்து சொட்டு நீர் ஓசமெல்லாம் போட்டு கொஞ்சம் தள்ளி, பாக்கிலேருந்து இது மிளகு கடியிலேருந்து கொஞ்சம் தள்ளி போட்டு அதை பண்ண வேண்டியது உங்கள் ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ எல்லா ஏதாவது ஒன்று, அது மட்டும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு மா பாருங்க, இந்த கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக சரியாக காய்ப்பு இல்லை. இந்த மழை மா பூக்குற டைமில், இது நல்லா கவனிங்க, மா பூக்குற டைமில் நல்லா மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த வருஷம் நல்லா தண்ணி இருக்குது, நம்ம நல்லா நம்முடைய மரத்தை வளர்த்து வளர்த்த பார்க்கலாம், நாம் ஏன் அது மெனை கட்டிட்டு போய் காய் வச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு துளிர்கள் வந்துடும். பூக்கள் வர்றதுக்கு பதிலாக இளம் தளிர்கள் வந்து மரம் நல்லா பச்சை கட்டி நல்லா பெருசாக நல்லா வளர பார்க்கும். ஏன்னா அதுக்கு தெரியுது இந்த வருடம் பிரச்சனை இல்லை, நம்ம ஜாலியாக ஏற்காடு டூர் போயிட்டு வரலாம், வேலை இல்லை அப்படின்னு அது நினச்சி அது தெரிஞ்சுக்குது. ஆனால் அதுவே ஒரு வறட்சி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பயம் வந்துடுது. தன்னுடைய சந்ததியாவது பெருக்கிட்டு நாம சத்து சாகிறது உறுதியாயிடுச்சு, நம்ம சந்ததியாவது பெருக்கிடலான்னு சொல்லிட்டு நிறைய பூவை வச்சு நிறைய காயை வச்சு நிறைய விதைகளை உருவாக்கிட்டு அதை இறக்கும்.
சார், இதில் one more question.
சொல்லுங்க,
வந்து எந்த டைமில் நம்ம வந்து அந்த வாட்டரிங்கை ரெடியூஸ் பண்ணணும், அதாவது குறைக்கணும், தண்ணி பாய்ச்சறதை குறைக்கணும்.
எதுக்கு எந்த பயிருக்கு? மிளகுக்கா? அதங்க சொல்றேன், சரம் விடும் பொழுது, சரம் விடுறதுக்கு முன்னாடியே சரம் எந்த டைம் கேட்குறீங்க? Right, June July, June July. எப் அதுங்க ஒரு சில இடத்துல பாருங்க, இதுவுமே பாருங்க, ஒரு சில இடத்துல இப்பயே சரம் வருது
ஜூன் ஜூலைல சரம் வருதுங்களா?
வருதுங்க, அந்த மாதிரி பட்டமும் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு சில இடத்துல அறுவடை முடிச்சிட்டீங்க இல்லைங்கய்யா. இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் அறுவடையை நான் ஸ்டார்ட் பண்ணல
இல்ல, வின்டர் டைம்ல தானுங்க நான் வருது.
இல்லைங்கய்யா, இடத்துக்கு தகுந்த மாதிரி வருதுங்கய்யா.
இல்லை, உங்களுக்கு கேரளாவில் வந்து ஃபஸ்ட்டு கிளைமேட் ஸ்டார்ட் ஆயிரும்.
இல்லைங்க.
அவங்களுக்கெல்லாம் அறுவை காய்ச்சி அறு அமர்ந்து வந்து ரெண்டு மாதம் லேட்டாக ரெண்டு மாதம் முன்னாடி வந்துடும்.
மைக் மைக்
கேரளா கேரளாவில் வந்து ரெண்டு ஜூன் ஜூலைக்கு முன்னாடியே அவங்களுக்கு கிளைமேட் வந்துடும், மழை வந்துடும். அதனால் அவங்க ரெண்டு மாதம் முன்னாடியே அவங்களுக்கு காய்க்க ஆரம்பிச்சிடும். இப்போ எனக்கெல்லாம் இப்போ தான் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இறங்கியிருக்குது. அவங்களுக்கெல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு. இந்த இப்போ இங்கெல்லாம் கூட பார்த்தா நல்லா ஒரு அரை காயாக இருக்குது. நமக்கெல்லாம் இப்போ தான் வந்து ம சரம் இறங்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம கிளைமேட் எப்போ செட் ஆகுதோ அப்போ தான் இறங்கும். பனி சீசனில் தான் நிறைய காய்க்கும். மழையோட பனி தான் நல்லது,
பனி சீசன்ல தான் சரமும் நிறைய வரும், நிறைய வரும்.
நிறையா வரும். ம் பாலினேஷனுங்கிறது பனியில் உருவாகிறது. ம மழையில் விட பனியில் தான் பாலினேஷன் நிறைய நல்லா ஆகுது. ம்
நீங்க கிளேரிசிடியா வந்து வச்சு எத்தனை வருஷம் கழிச்சு நீங்க கிளேரிசிடியா செடி வச்சு
ஆ
ஒரே வருஷம்
எத்தனை வருஷம் கழிச்சு நீங்க
ஆறு பத்து மாதம்
அதாவது இந்த ம சரம் வச்சு அதுலேருந்து ஏழாவது மாதம் அவங்களுக்கு முத்திரும்.
இல்லைங்க. அவர் கேட்க கிளரிசிடியா கேட்குறேன், புரியுங்க, நான் சொல்லிடுறேன்.
கிளேரிசிடியா செடி
அதாவதுங்க கிளரிசிடியா நீங்கள் போத்தா நட்டா அப்பயே செடி நடலாங்க. போத்து நடுறீங்க, ஒரு ஆறு ஏழு அடி உயரம் போத்து நடுறீங்க, நீங்கள் அப்பயே கிளி மிளகு நடலாம். செடி வைக்கிறீங்க ஒரு பத்து ஆறு ஏழு மாதங்கள், அதுக்கு ஐயா ஒரு ஃபார்முலா சொல்லுவார். அறுபது சதம் நிழல் கொடுக்குற கண்டிஷனுக்கு எப்போ கிளரிசிடியா எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சோ அதுக்கப்புறம் வைக்கலாம். அதை தெளிவாக சொல்லுவார். அறுபது சதம் நிழல்.
அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்கு தண்ணி
ஒரு ஏங்க பத்தில் ஆறு பங்கு நிழல்ல வெயில், நாலு பங்கு தான் வெயில் நிழல் வெயில் வருதுன்னா அறுபது சதம் அர்த்தம்.
இருபத்தி ஒம்பது
பத்துல ஆறு பங்கு நிழல் பரப்பா இருக்கு
இருந்தால் தான் மிளகுக்கன்று வைக்கலாம்.
ஐயா.
வெப்பம் வந்து இருபத்தி ஒம்பது டிகிரி முப்பது டிகிரி செல்சியஸ் இருந்தால் தான் மிளகுக்கன்று வைக்கலாம். அதான்
அந்த மைக்ரோ கிளைமேட்னு சொல்றாங்களே, மைக்ரோ கிளைமேட்
மைக்ரோ கிளைமேட்
நுண் சூழல். ஆ சொல்லுங்க.
அது எப்படி உருவாக்குறது? நிழல தான் அது மைக்ரோ கிளைமேட்.
அது அதுதான் மைக்ரோ கிளைமேட்டு. நீங்கள் அதற்கு தேவையான நிழலை உருவாக்குறது. அதாவது எப்பயுமே இந்த செடி மட்டும் இல்லைங்க, நீங்கள் காய்கறி பயிர் எப்பங்க நடுவீங்க? காய்கறி தக்காளி செடி, வெண்டை செடி, இந்த மாதிரி செடி, வெண்டை செடி இல்லை, காய் தக்காளி செடி, கத்திரி செடிலாம் நான் நாற்று விட்டு எடுத்து பறித்து வைக்கிறோம் இல்லையா? மாலை நேரத்தில் இளங்க நேரத்தில் தானே வைப்போம். மாலை நேரத்தில் நடுவோம். அந்த இரவு பூரா பத்து பத்து ஒரு பத்து மணி நேரம் அது அந்த இளம் ஒரு நல்ல சூழல் இருக்கும்போது பிரச்சனை இல்லை. நீங்கள் காலையில் கொண்டு போய் நடுறீங்க, உடனே மதியம் நல்ல வெயில் வருது, அது வாடி போயிருது இல்லைங்களா? அதே போல் மிளகும் பார்த்தீங்கன்னா காற்றிலேயே ஈரப்பதம், இப்போ இப்போ பனிக்காலம் தானே, இப்போ காற்றில் அந்த ஈரப்பதம் அதிகமாக இருக்கும், மாய்ச்சர் கான்டென்ட் வந்து இப்போ அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி காற்றில் ஈரப்பதம் ஈரச்சூழல் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் எந்த செடி வச்சாலும் ஈஸியாக வந்துடும். கொண்டு போய் கோடையில் கொண்டு போய் நல்ல வெயில் சுட்டெரிக்கிற வெயில் டைமில் நம்ம வைக்கக்கூடாது.
நான் கேட்கறது மிளகுக்கு மைக்ரோ கிளைமேட்டை உருவாக்குறது எப்படின்னு கேட்கறேன்.
அதுதாங்க மரம்.
அறுபது டிகிரி நிழலுங்கிறது.
கிளரிசிடியா மட்டும் இல்லை, நீங்கள் உங்க உங்களுக்கு தகுந்தது நீங்கள் தேர்ந்தெடுங்க. கிளரிசிடியா the best அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்கிறாரு, நான் சொல்கிறேன். ஆனால் உங்கள் இடத்து இப்போ அதான் டாக்டர் மூர்த்தி சார் சொன்னார் தெளிவாக, உங்களுக்கான தேடலை நீங்கள் பாருங்கள், உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு மெத்தட் நீங்கள் உருவாக்கிங்க அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. உங்களுக்கு தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். உதாரணத்துக்கு சிலர் பலா மரத்தில் ஏற்றிருக்காங்க, சரிங்களா? பலா மரத்தில் பலா எனக்கு பலாவும் ஒரு வருமானம் வரட்டும், அதுவும் வரட்டும். நாளைக்கு பலா வெட்டும் போது எனக்கு வந்து டிம்பர் வேல்யூ இருக்குது, அதுவும் ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு மல்டிபிள் ஆஸ்பெக்டில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் பல விஷயம் இருக்குது. நீங்கள் ஒரே நாளில் எல்லாத்தையும் கற்றுக்க முடியாது. இது உங்களுக்கு ஒரு துவக்கமாக நினச்சிக்கங்க. நம்ம கற்றுக்கிறது தான் வந்திருக்கிறோம். இது தொடர்ந்து பயணப்படும் போது உங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் என்ன சந்தேகம் வேணாலும் உங்களுக்கு டைப் பண்ணுங்கிற அவசியம் இல்லை, வாய்ஸ் மெசேஜாக போடுங்க. ஐயா உள்பட எல்லாருமே அதுக்கு பதில் சொல்லுவாங்க. ஆனால் போட்ட உடனே எதிர்பார்க்காதீங்க.
முந்திரி மரத்தில் கூட வச்சிருக்காங்க.
இல்லை, வைக்கலாம். தாங்கு மரம் காற்று தாங்கி நிற்கக்கூடியது. இது கொடி, இதுக்கு வந்து ஏதாவது ஒரு சப்போர்ட் இருக்கணும், அவ்வளோதான்.
இது ஒட்டஞ்சத்திரத்துக்கு மேலே தாண்டியன்குடியிலலாம் கல்யாணி முருங்கையில் தான் குறுமிளகு.
ஐயா, நீங்கள் குறுமிளகுன்னு சொன்னாவே நிறைய இங்கே பயந்துக்குவாங்க. அது வந்து கேரளா ஸ்டைலு. குறுமிளகுங்கிறது மிளகு தான், அதனால் நீங்கள் பயந்துக்க வேணாம். குறுமிளகுன்னு ஐயா சொல்கிறாரு, வேறு ஏதோ இருக்க போகுது. நாம மிளகு தானே வந்திருக்கோம், மிளகு தான் அவர் குறுமிளகுங்கிறாரு. கேரளா பூராமே மிளகு குறுமிளகுன்னு தான் சொல்லுவாங்க. ஆ வேறங்க.
பனிப்பொழிவு இருந்தால் நல்லா இருக்குங்கிறீங்க. பனிப்பொழிவு அதிகமாக இருந்தால் பூ கொட்டிடுது. மிளகு மிளகு சார்.
ஆ இல்லை இல்லை ஐயா, அது அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்கய்யா. அதாவது பனிப்பொழிவோ மழைப்பொழிவோ அதிகமாக இருந்து அடர்த்தியாக இருந்து ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் பொழுது பூஞ்சை தொற்று ஏற்பட்டு குலைகள் கீழே விழுறதோ அல்லது பூ சரம் கீழே இறங்குறதோ வாஸ்தவமான விஷயம்தான். அதற்கு தான் அந்த இடைவெளியை மெயின்டைன் பண்ணுங்கிறது. ரொம்ப நான் அடர்த்தியாக வைக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடர்த்தியாக வச்சிங்கனாலும் இந்த பிரச்சனையும் ஏற்படும். Too much of anything is good for nothing. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சே. சரிங்களா? நான் அடர்த்தியாக நடுறேன்னு சொல்லி அஞ்சு அடிக்கு ஒன்று வைக்கிறது, நாலு அடிக்கு ஒன்று, ரொம்ப அடர்த்தியாக அங்கே காற்றோட்டமே இல்லைன்னா இந்த மாதிரி பனிக்காலத்திலையும் மழை காலத்திலையும் அதிகமான ஈரப்பதம் ஏற்பட்டு அந்த ஈரப்பதத்தில் வளரக்கூடிய பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், அந்த தொற்று ஏற்பட்டு நீங்கள் சொல்கிறது நடக்கும். அதனால தான் அந்த இட இடைவெளியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது. அடுத்தது.
கொடி சில கொடி மிளகு ஒன்று இருக்குது, செடி மிளகு இருக்குது.
சரிங்கய்யா.
கொடிக்கு சப்போர்ட் தேவைங்க.
ஆ
குத்துக்கு வேணும் அப்படின்னு ஐயா சொல்றாரு.
நிச்சயமா வேணுங்கய்யா. இல்லை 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 செடி செடி மிளகுனா ஐயா அதனுடைய அதாவது மிளகுனாவே அது ஒரு கொடி வகை சார்ந்த பயிர். சரிங்களா? அந்த செடி மிளகை ஏன் அவர் சொல்றாருன்னா, என்னை பொறுத்தளவு நான் ஒரு ஹாபியாக மிளகு வளர்த்துன்னு ஆசைப்படுறேன். எனக்கு தோட்டம் இல்லை, பெரிய அளவில் எனக்கு ஏக்கரா கணக்கில் நிலம் இல்லை, பத்து சென்ட் பாஞ்சு சென்ட் ஒரு வீடு பக்கத்தில் கொஞ்சம் தான் இருக்குது, வீட்டு தோட்டம், அதில் நான் வளர்த்துறேன். இல்லை மாடி தோட்டம் தான் இருக்குது, அதில் வளர்த்துறேன், தொட்டி வச்சு வளர்த்துறேன். இப்படி பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் செடி மிளகுக்கு போகலாம். சரிங்களா? இல்லை அல்லது தனி பயிராக பண்ணுறேன், நான் வந்து மிளகு மட்டுமே தனி பயிராக பண்ணோம் அப்படின்னா கிளேரி செடியாக வச்சு ஒரு சாரி செடி மிளகும் ஒரு சாரி கொடி மிளகும், அதுதான் ஐயாவோட தனித்துவமான ஒரு முறை. சரிங்களா? அப்படி வைக்கிறோம். ஏன் நல்லா கவனிக்கணும், ஏன் அப்படி ஒரு சாரி செடி மிளகு ஒரு சாரி கொடி மிளகு வைக்கிறாருன்னா இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான். ஏன்னா ஒரு கொடி மிளகு கொடி மிளகோட நிழல் அடுத்த சாரியும் பாதிக்கக்கூடாது. ஆறு அடி ஆறுக்கு ஆறு இடை இடை வைக்கும்போது ஒரு சாரிக்கும் ஒரு கொடிமிளகு சாரிக்கும் இன்னொரு கொடிமிளகு சாருக்கும் பன்னெண்டு அடி கிடைச்சிருது. புரியுதுங்களா? அந்த இடையில கிடைக்கிற கேப்பை வந்து நம்ம செடி மிளகு வச்சு பயன்படுத்திக்கிறோம். ஆனால் செடி மிளகு நாளடைவில் நாளடைவில் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் நீங்கள் வந்து அதை சரியாக கட் பண்ணி ப்ரூனிங் பண்ணாத விட்டிங்கன்னா அதுவும் கொடி மிளகாக மாறிடும். அது மட்டும் இல்லை, செடி மிளகா செடி மிளகா கீழேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு பலன் இருக்கும்? ஆள் உள்ளதே படை, ஆள் உள்ளதே படை, தாள் உள்ளதே போட்டைம்பாங்க. தாள் ஆரியத்தாலோ நெல்லந்தாலோ எவ்வளோ வளருதோ அந்த அளவுக்கு தான் போட்டை இருக்கும். அதே மாதிரி ஆள் பழம் எண்ணிக்கை எவ்வளோ இருக்கோ அதுதான் ஒரு படை. சரிங்களா? அந்த அளவுக்கு செடி எந்த அளவுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு பலன். ஓகே, வேற
சார், இப்போ திப்பிலி செடியில் ஒட்டு கட்டிருக்காங்க சார்.
ஏறுங்க. ஆ ஆ
இப்போ அது வந்து எல்லா வேர் வந்து எல்லாமும் தாக்கு பிடிச்சி வளருதுங்க சார்.
நல்ல கேள்விங்க. இது கடைசியாக கேட்க வேண்டிய கேள்வி முன்னாடியே கேட்குறது. அதாவதுங்க, இப்போ நம்ம பனிப்பொழிவை பற்றி பேசணும். சில இடத்துல மழைப்பொழிவு அதிகமாக இருக்கும். மண் வந்து நீர்பிடிப்பு திறன் அதிகமாக உள்ள களிமண் மாதிரியான பகுதி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல அதிகமான நீர் நீர் சத்து அதிகமாக இருக்கும்போது அதை சார்ந்த நோய்கள், அது வந்து பூஞ்சைகளாலோ பாக்டீரியாக்களோ அதை சார்ந்த வேர்கள் நோய்கள்லாம் உருவாகும். அப்போது இந்த மிளகோட வேர்கள் ரொம்ப சாஃப்டானது, ரொம்ப நுண்ணிய நுண்ணிய வேர்கள், ரொம்ப பெரு வேர் கிடையாது, ரொம்ப சாஃப்டான வேர். அதனால தண்ணி நின்றுச்சுன்னா அந்த வேர்கள் பாதிக்கப்பட்டு செடி செத்து போயிடும், வாடல் வாடல் நோய் வந்துடும், செத்து போயிடும். தேடல் உள்ளவர்களால் தேடல் உள்ளவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட விஷயம்தான் இந்த திப்பிலி செடியில், அதுவும் வந்து கொடி வகை பயிர், இதை ரெண்டையும் ஒட்டு போட்டு திப்பிலியை வந்து ரூட் ஸ்டாக்னு சொல்லக்கூடிய அடி வேர் பகுதியாகவும், மிளகை வந்து மேல் பகுதியாகவும், சயான் மெட்டீரியலாக மேல் பகுதியாகவும் காய்ப்புக்குள்ள பகுதியாகவும் பயன்படுத்தி மா ஒட்டு போட்டு இப்போ அந்த மெத்தட் கொண்டு வராங்க. கேரளா பக்கம் அதிகமான மழைப்பொழிவு வாங்கி இருக்கிறதுனால இந்த இதை தான் வந்து பெரும்பாலானவங்க இப்போ புதுசாக வைக்கிறவங்க கை கொண்டுட்டு வராங்க. நாமளும் இதை பயன்படுத்தலாம். ஏன்னா திப்பிலியோட வேர்கள் ரொம்ப பெருசாகவும் இருக்கும், கடினமான சூழல்களை அதிகமான த நீர் தேங்கினாலும் தாங்கும். சரிங்களா? அதனால் அதுக்கான தீர்வு நம்ம வந்து திப்பிலி ஒட்டு போட்டு, ஆனால் கொஞ்சம் செடி விலை அதிகம். சரிங்களா? திப்பிலியும் வளர்த்து மிளகையும் வளர்த்து அப்புறம் ஒட்டு போடணும். அதனால் விலை அதிகம், ஆனால் பலன் நிச்சயம் உண்டு. சொல்லுங்கய்யா.
நம்ம திப்பிலி மட்டும் வாங்கி வச்சிடறோம், செடி வந்துருச்சு, எப்படி காயிலிங் எப்படி பண்ணுறது? அது காயிலிங் பண்ணால் மறுபடியும் அது சாதாரண செடி தான்.
ஐயா, கண்டிப்பாக திப்பிலி ஒட்டு செடி வாங்கி வைக்கும்போது காயிலிங்கிறது பண்ண முடியாதுங்க. அதற்கு பதிலாக அந்த செடி வளரும் போது நுனியை கிள்ளி நாம் வந்து அதை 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 ஏதோ பிரான்ச்சஸ் அதிகம் பண்ணிக்கலாம். ஐயா, நமக்குள்ள பேசுறது அப்புறம் பேசிக்கலாம் ஐயா. சரி, நல்லதுங்க.
என்ன கரண்ட் இல்லையா? வந்துச்சு. ஆ, நல்லது. இப்போ நம்முடைய ஏற்காடு பகுதியிலேயே இங்கே பெவர்லி எஸ்டேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு எஸ்டேட் ஓனர் வந்திருக்காரு. அவர் ஓனராக மட்டும் இல்லாமல் மற்ற விவசாயிகளுக்கும் பயன்படும் வகையில் பயோ இன்புட்ஸ், பயோ ஃபெர்டிலைசர்ஸ்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நுண்ணுயிர் உரங்கள், நுண்ணுயிர் வந்து உரங்களை த தயார் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. எனக்கும் அவருக்கும் ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தே எனக்கு பழக்கம் உண்டு. நான் அவர்கிட்ட பல்வேறு வகையான இந்த சூடோமோனஸ், வெரி ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரியான நுண்ணுயிர் உரங்களை அவர்கிட்ட நான் வாங்கியிருக்கேன். அந்த வகையில் அவர் வந்து இங்கே இன்னும், அதாவது ஏற்காடு பகுதியில் மிளகுல சிறப்பாக செயல் பண்ணிட்டு விவசாயம் பண்ணிட்டு, அதாவது நான் சொல்கிறது ஆர்கானிக் ஃபார்மிங். இங்கே நம்ம பேசுகிறது எல்லாமே ரசாயன உரங்கள் பயன்படுத்துகிறவங்களை பற்றி நம்ம வந்து கணக்கிலே எடுத்துக்கலிங்க. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க மிளகு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் இங்கே இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இங்கே இருக்கிற சில எஸ்டேட் ஓனர்களை பற்றியும் சொல்லுவார், அவரை பற்றியும் சொல்லுவார். மிஸ்டர் சுப்பிரமணியம் அவரே நான் அழைக்கிறேன், அவர் பேச சொல்கிறேன்.
ஆ, வணக்கம் எல்லாருக்கும். ஆ, நான் இன்னைக்கு வந்து இப்போ வந்து ஏற்காடு பகுதியிலேருந்து வந்திருக்காங்கல்ல, ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஹானர் பண்ண விரும்புகிறேன். நம்ம வந்து பிரசிடெண்ட் வந்திருக்காரு. அதாவது நம்ம ஸ்பைஸ் இருக்குல்ல, நம்ம காஃபிக்கு எல்லாத்துக்குமே வந்து பிளான்டர்ஸ் அசோசியேஷனோட ஹெட் வந்திருக்காரு. அதாவது நம்ம தமிழ்நாடு அப்புறம் கேரளா க இது எல்லாத்துக்கும் சேர்த்து அவர் தான் ஹெட்டு. ஸோ அவரை ஹானர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு இது மிஸ்டர் வினோத் கந்தையா சார் வாங்க சார். அவர் தான் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே வந்து அவர் தான் ஹெட்டு. இந்த மீட்டிங்க்காக அவர் வந்து எஃபர்ட் போட்டு நம்ம இங்கே ஏற்காடு பிளான்டர்ஸ் எல்லாருமே இன்வைட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு வேற ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்துடலாம் சார். நம்ம பாலுசாமி ஐயா வந்து இது அதை ஹானர் பண்ணுறாரு சார். அங்கே இருக்கார் அவர். சார் ஆ சார் ஆ சார் அதுக்கப்புறமேட்டு ஆ சார் நீங்கள் பேசுங்க சார்.
சும்மா ஜஸ்ட் ஒரு வாழ்த்துறை.
ஆ.
வந்திருக்கும் அனை அனை அனைவருக்கும் சேவரை மலை சேவரை மலைக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.